உலகளாவிய cyber பாதுகாப்பு மாதம் மற்றும் cyber பாதுகாப்பு விழிப்புணர்வு வார கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி, இந்திய கணினி சங்கம் மாணவர் கிளை மற்றும் கோவை நகர காவல்துறையுடன் இணைந்து இன்று மதியம் 12 மணி அளவில் கோவை ரேஸ்கோர்ஸில் cyber பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. கோவை மாநகர துணை காவல் ஆணையர் தலைமையகம் திருமதி திவ்யா நடைபயணத்தை தொடங்கி வைத்தார். எஸ்என்ஆர்எஸ் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி CV Ramkumar தலைமை வகித்தார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சவுந்தரராஜன் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே cyber பாதுகாப்பு விழிப்புணர்வை பரப்புவதற்கும் பொறுப்பான டிஜிட்டல் நடத்தையை ஊக்குவிப்பதற்கும் நிறுவனத்தின் தொடர்ச்சியான முயற்சியை எடுத்துரைத்தார். மேலும் ரேஸ் கோர்ஸில் தொடங்கிய நடைபயணத்தில் 500க்கும் மேற்பட்ட NSS தன்னார்வலர்கள் மற்றும் கல்லூரியின் மாணவ உறுப்பினர்கள் பங்கேற்றனர். அவர்கள் cyber சுகாதாரம், பாதுகாப்பான ஆன்லைன் நடைமுறைகள் மற்றும் டிஜிட்டல் குற்றங்களை தடுப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் பதாகைகள் மற்றும் வாசகங்களை ஏந்தி சென்றனர்.